ஒரு ஒரு ஜாதி சங்கங்கிறது அந்தந்த சாதி சங்க சாதியை சார்ந்த மக்களுக்கான விழிப்புணர்வாகவும் அவங்களோட வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காக தான் ஜாதி சங்கங்கள் இருக்கு. இன்னைக்கு ஒரு பெரிய கட்சிகளே வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த ஜாதி சங்கத்தை புடிச்சுதான் வந்து ஓட்ட ஓட்டு அரசியலுக்காக வர்றாங்க. ஓட்டு அரசியலுக்கு ஜாதி ரீதியான மக்கள் தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு தொகுதி இருக்கு, பெருந்துறை தொகுதி, ஒரு தொண்ணூறாயிரம் ஓட்டு, எழுபதாயிரம் ஓட்டு, எண்பதாயிரம் ஓட்டு நாடார் ஓட்டு இருக்கு. இங்க இருக்கின்ற ஒரு எம்எல்ஏ நிக்கிற திமுக நிக்கிறவங்க என்னை கூட்டு தான் போறாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி கோபி சட்டமன்ற தொகுதி நாடார் தொகுதி, நாடார்களுக்கு ஒரு கொங்கு மண்டல பகுதியில யாரு இங்க தலைவரா இருக்காரு சதா நாடார், ஆஹ் அவரை கூட்டுக்கலாம் அப்படின்னு கூட்டு போறாங்க. இது வந்து ஓட்டு அரசியலுக்கானது, சரிங்களா? நாங்க என்ன பண்ணுவோம், அவங்களுக்கான தேவை நாடார் சமுதாயத்துக்கு தேவையானதை நாங்க வந்து ஒரு வைக்க சொல்றோம், இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி டிமாண்ட் பண்றோம், இதெல்லாம் செஞ்சு கொடுங்க எங்க சமுதாயத்துக்குன்னு சொல்றோம். நாங்க செஞ்சு கொடுங்க, உங்க ஆளுக்கு உங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க ஓட்டு போட வைங்கன்னு சொல்றாங்க. இது யதார்த்தம் தானே? நாங்க சாதி சங்கம் வச்சுக்கோம், ஜாதி வெறிங்களா? வேற ஒருத்தரை புடிச்சு இழுத்து புடிச்சு வெட்டிட்டா இருக்கிறோம் கொங்கு மண்டலத்துல, அது கிடையாது இல்ல. எல்லாத்தோட அனைத்து அனைவருடைய நட்பா தான் இருக்கிறோம். நான் என்ன பண்ணேன்னா, எங்க சமுதாயத்து மேல பற்றும் பிற சாதி மேல நட்போட அண்ணன் தம்பியா மாமா மச்சானா பழகிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது சௌத்ரி மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? கேவலமா இருக்கு. அவங்க சமுதாயத்துக்கே ஒரு கேடு கட்டதா இன்னைக்கு திருமாறன்ஜில எங்களோட நட்பு இருக்கிறவரு, புரியுதுங்களா? அங்க இருக்க கர்ணன் தேவர்ல பார்வர்ட் பிளாக் இருக்கிறவங்க அனைவருமே எங்க நாடார் சமுதாயத்தோட இணக்கமா இருக்கக்கூடியவங்க. தேவேந்திர சமுதாயம்லாம் எங்களோட ஜான் பாண்டியன் அவங்க எல்லாம் வந்து ரொம்ப எங்களோட இணக்கமா இருக்கிறவங்க, கட்சி ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் நட்பு ரீதியாகவும். அப்படி இருக்கும்போது இந்த சௌத்ரி மாதிரி ஆட்கள்லாம் தானே பிரிவு உண்டாக்குறாங்க, அது தவறு தானே.